கூட்டணி ஆட்சிக்கு வரும் வரை தொழிலாளர் வர்க்கம் தொடர்ந்து நம் குரலை எடுத்து மோடி ஒழியப்பட வேண்டும் என்று தெரிவித்து எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
அடுத்த போக்குவரத்து கழக தொமுசவின் பொதுச் செயலாளர் அருமை அண்ணர் பி கிருஷ்ணன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
தொமுச மாவட்ட கவுன்சிலுடைய செயலாளரும் மாநகரத்தினுடைய துணை செயலாளர் அருமை நண்பர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட அதே போல திரளாக பங்கேற்றிருக்கிற தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையுடைய இணைப்பு சங்க நிர்வாகிகள் தோழர்கள், ஏஐடிசியினுடைய சம்மேளனத்துடைய நிர்வாகிகள் தோழர்கள், சிஐடி சம்மேளனத்தினுடைய நிர்வாகிகள் தோழர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை பற்றி எனக்கு முன்னால் பேசிய தோழர் வாசுதேவன் அவர்களும் தோழர் மாதையன் அவர்களும் விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் இது போன்ற கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மோடி அரசனுடைய, ஒன்றிய அரசனுடைய ஜனநாயக விரோத, மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து இன்றைக்கு தொழிற்சங்கங்கள் சார்பில், மத்திய தொழிற்சங்கங்கள் சார்பில் இந்த பக்கம் தொழிற்சங்கங்கள் மூலமாக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டிருந்தாலும் கூட நேற்றைக்கு காலை ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தோழர்கள் சொன்னது போல இந்த ஒன்றிய அரசு பட்ஜெட் தாக்கல் செய்த பிறகு அதிலே தமிழகத்திற்கு எவ்வாறெல்லாம் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஊடகங்கள் மூலமாக, தொலைக்காட்சிகள் மூலமாக நீங்கள் எல்லாம் தெரிந்திருப்பீர்கள். அது எந்த கட்சி என்று இல்லாமல் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளும், நம்ம தோழர் சொன்னது மாதிரி இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை தவிர மீதி எல்லா சங்கங்களும் எல்லா கட்சிகளும் மத்திய அரசினுடைய, ஒன்றிய அரசினுடைய போக்கினை கண்டித்து இருக்கிறது. இன்றைக்கு ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு தமிழகம் முழுவதும் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிற ஒரு தொழிலாளர்கள் போல, தோழர்கள் போல தான் இங்கே இன்றைய தமிழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. காரணம், தமிழகத்திற்கு அவ்வளவு அநீதியை இந்த ஒன்றிய அரசு இந்த பட்ஜெட்டிலே இழைத்திருக்கிறது. தமிழகம் என்ற ஒரு பேச்சே அங்க இடம்பெறல. இங்க மூச்சுக்கு 300 தடவை வந்து தோழர் மாதையன் சொன்னது போல நாடாளுமன்ற தேர்தலில் இங்க 8 முறை மோடி வந்தாரு, 8 முறையும் திருக்குறள் பேசினாரு. அப்புறம் கடைசி இதுல ஓட்டு போடும்போது போய் கன்னியாகுமரியில் விவேகானந்த பாறையில போய் தியானத்துல போய் உட்காந்துக்கினாரு. என்னவோ தமிழர்களுக்கு இவர் தான் வாரி வாரி கொடுக்குற மாதிரியும், தமிழ்நாட்டில் இவரை பூரா எல்லாம் ஏத்துக்கிற மாதிரியும், தமிழ்நாட்டுக்கு அப்பப்ப திருக்குறளை பேசுறது, அப்புறம் பார்த்தா பாரதிதாசனை பத்தி பேசுறது, அதை பத்தி பேசுறது, தமிழ்நாட்டு மேல எனக்கு அன்பு இருக்குதுன்னு பேசுறது, இப்படி எல்லாம் பேசி பேசினாலும் கூட தமிழக மக்கள் இவருடைய பொய்யான வார்த்தைகளுக்கு மயங்காமல் 40க்கு 40 என்ற வெற்றியை தந்தார்கள். அதன் விளைவாக இன்றைக்கு அவர் ஒன்றிய அரசு, மோடி அரசு தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காமல், பல்வேறு வளர்ச்சி பணிகளுக்கு நிதி ஒதுக்காமல் இன்றைக்கு பழிவாங்கி கொண்டிருக்கிறார். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கலனாக்க இந்த பட்ஜெட் முடிவதற்குள்ள அவங்க ஆட்சி காலி ஆயிடும். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே இது போன்ற ஒரு அரசியல் ரீதியாக இது போன்ற செய்திகள் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிற வேளையில் தொழிற்சங்க வாரியாக ஏற்கனவே ஒரு 10 ஆண்டு காலம் 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 10 ஆண்டு காலம் இந்த மோடி அரசை கண்டித்து இதே இடத்தில் பல்வேறு இயக்கங்களை நம்முடைய கூட்டமைப்பு, மத்திய சங்க கூட்டமைப்புகள் நடத்தியிருக்கிறோம். அதிலே பல்வேறு முறையில் நாம் வெற்றியும் கண்டிருக்கிறோம். ஆக இன்றைக்கு நடைபெறுவது ஒரு 4 அம்ச கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றாமல் ரத்து செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே நிறைவேற்றியிருக்கிறோம். இங்கு போராடி கொண்டிருக்கிறோம்.
அரசை கண்டித்து மாநில தலைவர் நடைபெறுகின்ற போராட்டம் வெல்லட்டும். மோடியே கேடியே, மோடியே கேடியே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு, சட்டங்களை திரும்ப பெறு. கைவிடு, கைவிடு. 44 தள்ள சட்டங்களை கைவிடு, கைவிடு. வெல்லட்டும், வெல்லட்டும். மத்திய தொழிற்சங்கம் நடத்துகின்ற போராட்டம் வெல்லட்டும்.
மத்திய தொழிற்சங்கங்கள் AITC, CITU, LPF தலைமையிலான மத்திய தொழிற்சங்கங்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் வழியாக இன்றைக்கு ஓசூரிலே எங்களுடைய 3 சங்கங்களும் இணைந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற, இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற மக்கள் விரோத, ஜனநாயக விரோத, தொழிலாளர் விரோத அந்த 3 சட்டங்களை கைவிட வேண்டும், நீக்க வேண்டும் என்றுதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த 3 குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும். அதே போல வேளாண்மை சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும். அதே போல தொழிற்சங்கங்கள் முன்வைத்த கோரிக்கைகளை பட்ஜெட்டிலே அந்த கோரிக்கைகளை எல்லாம் உடனடியாக அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அதே போல 44 சட்டங்களை 4 தொகுப்புகளாக மாற்றிய அந்த தொழிலாளர் நல சட்டங்களை மாற்றி அமைத்ததற்கும் அதை உடனே திரும்ப பெற வேண்டும் என்றுதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலமாக மோடி அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல பட்ஜெட்டிலே தமிழகம் என்ற ஒரு வார்த்தையே இல்லாமல் தமிழக அரசிற்கு பட்ஜெட்டிலே நிதி ஒதுக்காமல் அநீதி இழைத்திருக்கிறது. அதற்கும் நாங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.